ஒரு காலத்தில் ஒரு கணவனும் அவனது மனைவியும் வாழ்ந்தனர். அவர்கள் நீண்ட நாட்களாக ஒரு குழந்தை வேண்டும் என்று ஆசைப்பட்டார்கள். ஆனால் அவர்கள் அதை பெற முடியவில்லை. அவர்கள் வீட்டின் பின்புறத்தில் ஒரு சிறிய ஜன்னல் இருந்தது. அந்த ஜன்னல் வழியாக ஒரு அழகான தோட்டம் தெரிந்தது. அதில் பலவிதமான பூக்களும் காய்கறிகளும் இருந்தன. ஆனால் அந்த தோட்டத்தை சுற்றி உயரமான சுவர் இருந்தது. யாரும் அதற்குள் செல்ல துணியவில்லை. ஏனெனில் அந்த தோட்டம் ஒரு வல்லமையுள்ள சூனியக்காரி யாருக்கு சொந்தமானது. உலகமே அவளை பயந்து நடுங்கியது. ஒரு நாள் அந்த மனைவி ஜன்னல் வழியாக வெளியே பார்த்து கொண்டிருந்தாள். அப்போது அவள் தோட்டத்தில் பசுமையாகவும் கவர்ச்சியாகவும் வளர்ந்திருந்த ஒரு ராம்பியன் செடி கூட்டத்தை பார்த்தாள். அதன் இலைகள் அவளுக்கு மிகவும் பிடித்திருந்தது. அதை சாப்பிட வேண்டும் என்ற ஆசை அவளுக்கு பெருகியது. நாட்கள் கடந்து போனன. அந்த ஆசை அடங்கவில்லை. அவள் மெலிந்து முகம் வெண்மையாகி உணவும் தூக்கமும் இழந்தாள். அதை பார்த்த கணவன் கவலைப்பட்டு கேட்டான், என்னாயிற்று என் செல்லமே, ஏன் இப்படி மெலிந்து விட்டாய்? அவள் மெதுவாக சொன்னாள், அந்த தோட்டத்தில் உள்ள ராம்பியனை நான் சாப்பிட முடியாவிட்டால் நான் உயிர் வாழ முடியாது. அவளை கடுமையாக நேசித்த கணவன் யோசித்தான், என் மனைவியை இழப்பதை விட அந்த ராம்பியனை பெற்றுவிடுவது நலம். அந்த மாலை சாயங்காலத்தில் அவன் சுவரைத் தாண்டி அந்த சூனியக்காரியின் தோட்டத்துக்குள் புகுந்து விரைவாக சில ராம்பியன் இலைகளை பறித்து வந்து மனைவிக்கு கொடுத்தான். அவள் உடனே அதை சாலட் செய்து சாப்பிட்டாள். அவளுக்கு அது மிகவும் ருசியாக இருந்தது. மறுநாள் அந்த ருசி நினைவில் அவள் அதை மீண்டும் சாப்பிட வேண்டும் என்ற மிகுந்த ஆசையுடன் இருந்தாள். கணவன் மறுபடியும் மாலையில் தோட்டத்திற்குள் சென்றான். அவன் சுவரை தாண்டும் சமயத்தில் திடீரென சூனியக்காரி அவன் முன் தோன்றினாள். அவளின் கண்கள் கோபத்தில் எரிந்தது. நீ என் தோட்டத்திற்குள் திருடன் போல் வந்து என் ராம்பியனை திருடுகிறாயா? உனக்கு இதற்கான தண்டனை கடுமையாக இருக்கும். அவன் நடுங்கி, அம்மா, தயவாக இருங்கள். என் மனைவி உங்களுடைய தோட்டத்தில் உள்ள ராம்பியனை பார்த்து அதை சாப்பிட வேண்டும் என்று ஆசைப்பட்டாள். அதை இல்லாமல் அவள் உயிர் வாழ முடியாது. அதை கேட்ட சூனியக்காரி சிரித்தாள். நீ சொல்வது உண்மையாக இருந்தால் சரி, நீ எவ்வளவு ராம்பியன் வேண்டுமானாலும் எடுக்கலாம். ஆனால் ஒரு நிபந்தனை உண்டு. உன் மனைவிக்கு பிறக்கும் குழந்தையை எனக்கு கொடுக்க வேண்டும். நான் அவளுக்கு தாயைப் போலவே கவனம் கொள்வேன். அவன் மிகுந்த துயரத்துடன் சம்மதித்தான். காலம் கடந்தது. குழந்தை பிறந்ததும் சூனியக்காரி தோன்றி குழந்தைக்கு Rapunzel என்று பெயர் வைத்து அவளை தன்னுடன் எடுத்துச் சென்றாள்.
Rapunzel உலகிலேயே அழகான குழந்தையாக வளர்ந்தாள். அவள் 12 வயது ஆகியபோது சூனியக்காரி அவளை ஒரு பெரிய காடு நடுவே உள்ள கோபுரத்தில் அடைத்தாள். அந்த கோபுரத்தில் கதவோ படியோ எதுவும் இல்லை. மேலே ஒரு சிறிய ஜன்னல் மட்டுமே இருந்தது. சூனியக்காரி உள்ளே வர விரும்பினால் கீழே நின்று கூப்பிடுவாள். Rapunzel, Rapunzel, உன் முடியை கீழே விடு. ரபுன்சலின் நீண்ட பொன்னிற முடி சூரிய ஒளியில் மின்னியது. அவள் ஜன்னலில் இருந்து முடியை அவிழ்த்து கீழே நீட்டிவிடுவாள். சூனியக்காரி அதை பிடித்து மேலே ஏறுவாள். இப்படியே பல வருடங்கள் கடந்தன. ஒரு நாள் ஒரு இளவரசர் அந்த காட்டு வழியாக சென்றபோது அந்த கோபுரத்திலிருந்து இனிமையான பாட்டலொலி கேட்டு நிற்க நேர்ந்தது. அது Rapunzel தனிமையில் பாடிய பாட்டல்தான். அந்த குரல் அவனது இதயத்துக்குள் நுழைந்துவிட்டது. அவன் கோபுரத்தில் கதவை தேடினான். ஆனால் கதவு எதுவும் இல்லை. அவன் தினமும் அங்கே வந்து அந்த குரலை கேட்டு மன அமைதியை உணர்ந்தான். ஒரு மாலை அவன் சூனியக்காரி வருவதைக் கண்டான். அவள் கூப்பிட்டாள், Rapunzel, Rapunzel, உன் முடியை கீழே விடு. அவன் அதைக் கேட்டான். சூனியக்காரி அவளின் முடியில் ஏறிச் செல்வதை பார்த்தான். அப்போதே அவன் யோசித்தான், இதுவே ஏணியாக இருந்தால் நானும் இதே வழியாக மேலே போய் அவளை பார்க்கலாம். அடுத்த மாலை அவன் கூப்பிட்டான், Rapunzel, Rapunzel, உன் முடியை கீழே விடு. அவள் அவனது குரல் சூனியக்காரியின் குரல் என நினைத்து முடியை விடுவாள். இளவரசர் மேலே ஏறினார். Rapunzel ஒரு மனிதனை முதல் முறையாக பார்த்ததால் பயந்தாள். ஆனால் இளவரசர் மெதுவாக பேசினார். அவளின் பாட்டல்தான் அவனது இதயத்தை வருடியது என்று சொன்னான். அவளுக்கு அவனிடம் நம்பிக்கை வந்தது. அவன் அழகானவனாகவும் நல்லவனாகவும் இருந்ததால் அவள் சொன்னாள், நான் உன்னுடன் செல்வேன், ஆனால் இங்கிருந்து எப்படி தப்பிப்பது? இளவரசர் சொன்னார், நான் ஒவ்வொரு முறை வரும்போதும் ஒரு பட்டு பாயை கொண்டு வருவேன். அதைக் கொண்டு நீ ஒரு ஏணி நெய்து கொள். அது முடிந்ததும் நீ என்னுடன் வா. இவர்களின் சந்திப்பு இரவுகளில் நடந்தது. சூனியக்காரி பகலில் வந்ததால் அவளுக்கு எதுவும் தெரியவில்லை. ஒரு நாள் Rapunzel கவனக்குறைவாக கேட்டாள், அம்மா, இளவரசர் எவ்வளவு சீக்கிரம் மேலே ஏறி வருகிறார், ஆனால் நீங்கள் ஏறுவதற்கு அதிக நேரம் எடுக்கிறீர்கள். அவள் சொன்னதும் சூனியக்காரி கோபத்தில் அதிர்ந்தாள். ஓ துரோகமான குழந்தையே, நீ என் ரகசியத்தை வெளிப்படுத்தி விட்டாயா? அவள் ரபுன்சலின் அழகான முடியை பிடித்து சடக் சடக்கென்று வெட்டினாள். அவளை ஒரு பரந்த வறண்ட பாலைவனத்தில் தனியாக விட்டுச் சென்றாள். அந்த மாலையில் சூனியக்காரி மீண்டும் கோபுரத்துக்குச் சென்றாள். வெட்டிய முடியை ஜன்னலுக்கு கட்டி வைத்தாள். அப்போது இளவரசர் வழக்கம் போல வந்து கூப்பிட்டார், Rapunzel, Rapunzel, உன் முடியை கீழே விடு. அவன் மேலே ஏறியதும் அவனுக்கு எதிராக சூனியக்காரி நின்றாள். அவளின் கண்கள் தீ மின்னியது.
ஆஹா, நீ உன் காதலியை தேடி வந்தாயா? ஆனால் அவள் இங்கே இல்லை. இனி அவளை ஒருபோதும் காண முடியாது. இளவரசர் மனவேதனையில் திகைத்தான். அவன் கோபுரத்திலிருந்து கீழே குதித்தான். அவன் உயிருடன் இருந்தாலும் கீழே இருந்த முள் செடிகள் அவன் கண்களை காயப்படுத்தின. அவன் கண்கள் குருடானது. அவன் பல வருடங்கள் காட்டில் அலைந்து வேர் பழம் மட்டும் சாப்பிட்டு ரபுன்சலை நினைத்து அழுதான். அந்த காலத்தின் முடிவில் ஒரு நாள் அவன் பாலைவனத்திலிருந்து ஒரு பரிச்சயமான குரலைக் கேட்டான். அது ரபுன்சலின் குரல்தான். அவன் அந்த திசையில் சென்றான். ரபுன்சல் அவனை பார்த்ததும் கண்ணீருடன் அணைத்தாள். அவளது கண்ணீர் அவன் கண்களில் விழுந்தது. அதிசயம், அவனது கண்கள் மீண்டும் திறந்தன. அவன் அவளை தன் நாட்டிற்கு அழைத்துச் சென்றான். அங்கே மக்கள் மகிழ்ச்சியுடன் தங்கள் இளவரசரை வரவேற்றனர். அவள் இரட்டைக் குழந்தைகளுடன் வந்தாள். ஒரு சிறுவன், ஒரு சிறுமி. அரண்மனை முழுவதும் மகிழ்ச்சி பொங்கியது. இசை, நடனம், பூக்கள், கொண்டாட்டம். நாட்கள் நீண்ட கொண்டாட்டம் நடந்தது. ரபுன்சலின் வற்குணம், தைரியம் எல்லாம் நாட்டில் புகழ் பெற்றது. இளவரசர் அரசனாக போது அவர் அவருடன் இணைந்து அன்பும் நியாயமும் நிறைந்த ஆட்சியை நடத்தினார். சூனியக்காரி மீண்டும் ஒருபோதும் காணப்படவில்லை. ஒரு காலத்தில் சுவரால் மறைக்கப்பட்டிருந்த அந்த தோட்டம் மக்கள் அனைவருக்கும் திறக்கப்பட்டது. அது இனி எல்லாருக்கும் பூக்களாலும் நறுமண மூலிகைகளாலும் நிரம்பிய தோட்டமாக இருந்தது. அவ்வாறு நட்சத்திரங்கள் பிரகாசித்த வானத்தின் கீழ் ரபுன்சலும் இளவரசரும் அவர்களின் குழந்தைகளும் அன்போடு மகிழ்ச்சியுடன் வாழ்ந்தனர்.